அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
அஜித்குமார் கொட்டடி கொலை அந்த விவகாரமே சூடு தனியில, அது பல்வேறு திருப்பங்களோட ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த பின்னணியில சென்னை madhavaram த்துல அந்த திருமலா பாலினுடைய நிறுவனத்துல பணியாற்றின கருவூல மேலாளர் ஒருத்தர் தற்கொலை செய்து கொண்டு மாண்ட விவகாரம், போலீசாரினுடைய டார்ச்சர்ல தான் அவர் வந்து இறந்துட்டாருன்னு ஒரு விவகாரம் இன்னைக்கு வந்து அடிபடுது.
ம். ம். ம்.
பாஜகவினுடைய அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் அதை வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
எல்லாத்துக்கும் போலீஸே ஒரு துடுப்புச்சீட்டா எல்லாரும் எடுத்து பேசுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
ம் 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 ம்
எந்த புகாரா இருக்கட்டும், எந்த சம்பவமா இருக்கட்டும், போலீஸோட நாலேஜுக்கு தான் போகுது. அதை விசாரிக்க வேண்டிய கடமை வந்து போலீஸுக்கு இருக்கு.
ம் ம் ம்
அதை விசாரிச்சதுனால அதுல அவங்களுக்கு தொடர்பு இருக்குங்கிறத வந்து நாம வந்து சொல்லிட முடியாது.
ம் ம்
இருந்தாலும் சில தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட அதிகாரிகள் வந்து செய்யக்கூடிய தவறு ஒட்டுமொத்த காவல்துறையுமே களங்கத்தை ஏற்படுத்துங்கிறது நம்ம வந்து மறுக்க முடியாது.
ம் கண்டிப்பா.
அப்படிதான் நம்ம வந்து அந்த அஜித்குமார் மரண வழக்கையும் பேசுறோம்.
ம்
இந்த இப்ப பேச இருக்கிற அந்த திருமாப்பால் நிறுவனம் தொடர்பாகவும் பேச இருக்கிறோம்.
ம் ம் அதுல விவகாரம் வந்து என்னன்னா, அவர் ஆந்திராவை சேர்ந்தவர், அந்த நவீன் பொலினேனின்னு சொல்றவர்.
ம். ம்.
அவரு சென்னையில madhavaram த்துல இயங்கக்கூடிய அந்த திருமலா பால் நிறுவனத்துல அந்த கருவூல மேலாளர், அதாவது ஒரு கேஷியரா அவர் வந்து ஒரு அந்த பணங்களை நிர்வகிக்கக்கூடிய, வரவு செலவு கணக்குகளை நிர்வகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ட்ரெஷரி மேனேஜரா அவர் வந்து இருக்கிறார்.
ம்.
அந்த சூழல்ல கம்பெனியில நடக்கிற ஆடிட்டிங்ல ஒரு 40 கோடி ரூபாய் வந்து மிஸ்மேட்ச் ஆகுது, மோசடி நடந்திருக்குங்கிறத பாக்குறாங்க. இவரும் ஒத்துக்கிறாரு.
ம்.
ஒத்துட்டு நான் பணத்தை எப்படியா திருப்பி கொடுத்துறேன்னு சொல்றாரு. ஒரு 5 கோடி ரூபாய் வந்து முதல் கட்டமா வந்து கொடுத்திருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம்.
இப்ப இந்த சூழல்ல திருமலா பால் நிறுவனத்திலிருந்து நரேஷ் முகுந்த் அப்படிங்கிறவர் வந்து கொளத்தூர் துணை கமிஷனர்கிட்ட புகார் கொடுக்கிறாரு.
ம்.
இது வந்து நடக்குது.
ம்.
இதை அடுத்து 24ஆம் தேதி அந்த நிறுவனத்தினுடைய சட்ட மேலாளர் முகமது தமிமுல் அன்சாரி சென்னை சிசிபியில ஒரு புகார் கொடுக்கிறாரு.
ம்.
இதுக்கு மத்தியில நவீன் வந்து முன்ஜாமீன் கேட்டு அந்த வழக்கு 4ஆம் தேதி விசாரணைக்கு வருது.
ம். ம்.
அந்த விசாரணையில போலீசார் வந்து அவங்களுடைய விசாரணை தேதியை 7ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் வந்து ஒத்தி வைக்கிறாங்க.
ம்.
இந்த சூழல்ல தான் 9ஆம் தேதி அவர் வந்து தற்கொலை பண்ணி இறந்துடுறாரு.
ம்.
இதுல போலீஸ் தரப்பு வந்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, அவர் புகார் கொடுத்தது வந்து உண்மை, அந்த நிறுவனத்திலிருந்து அவங்க கிட்ட நாங்க வந்து சப்போர்ட் டாக்குமெண்ட் நாங்க கேட்டிருந்தோம், அதை அவங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவகாசம் வந்து வாங்கியிருந்தாங்க.
ம். ம்.
அதனால நாங்க வந்து அந்த விசாரணையை வந்து நாங்க வந்து இன்னும் தொடங்கவே இல்லை அப்படின்னு வந்து
இது இந்த மேட்ரு எங்கேயோ இப்ப ரீசெண்டா மேட்ச் ஆகுற மாதிரியே இருக்குண்ணே.
சரி, நீங்க எங்கன்னு மேட்ச் பண்ணுங்க.
ம்.
இதுல வந்து போலீஸ் தரப்புல கொடுக்கக்கூடிய இது பொறுத்த வரைக்கும் வந்து நாங்க விசாரணையே இன்னும் தொடங்கல, அதுக்குள்ள எப்படி நாங்க வந்து டார்ச்சர் பண்ணி எங்களோட டார்ச்சர்ல தான் வந்து இறந்தாங்கன்னு நீங்க சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல இருந்து அந்த விளக்கத்தை கமிஷனர் அருண் வந்து கொடுத்திருக்கிறாங்க.
விளக்கம். ம். ம். ஆ. ஓகே.
இந்த பின்னணியில பாஜக அண்ணாமலை ஆகட்டும், நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், அவங்க குறிப்பா என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னா, புகார் போலீஸினுடைய கவனத்துக்கு வந்து 2 வாரம் ஆச்சு, எஃப்ஐஆர் கூட நீங்க பதிவு பண்ணாம நீங்க ஏன் வந்து இவ்வளவு நாள் நீங்க காலம் தாழ்த்துனீங்க அப்படிங்கிறது. அப்ப எஃப்ஐஆர் பதிவு பண்ணாமலேயே விசாரணை நடத்துனீங்களா அஜித்குமார் மாதிரி அப்படிங்கிறது முதல் கேள்வி.
ம். ம்.
ரெண்டாவது வந்து அந்த தமிமுல் அன்சாரி ஒருத்தர் கொடுத்தாரு இல்லையா புகாரு, யாரு?
ஆமா.
சட்ட மேலாளர்.
ம்.
அவர் கொடுத்த புகாரு டைரக்ஷன் ஆகி madhavaram இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து இருக்குன்னு இவங்க சொல்றாங்க.
ம்.
ஆனா இவங்க பிஜேபி தரப்புல என்ன ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்கன்னா, அந்த திருமலா பால் நிறுவனத்தினுடைய நரேஷ் முகுந்த் வந்து டைரக்டா கொளத்தூர்னுடைய துணை கமிஷனர் பாண்டியராஜன், டிசி பாண்டியராஜன்ட்ட புகார் கொடுக்கிறாரு.
ஓகே.
ஒரு இந்த வழக்குல டைரக்டா டிசியே விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் ஏன் வந்தது அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாங்க.
ம். ம்.
என்ன சொல்ல போனா, அவங்க குடும்பத்தினரையும் வழக்குல சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க மிரட்டினதுனாலதான், போலீஸ் அழுத்தம் கொடுத்ததுனாலதான் அவர் தற்கொலை செய்துக்கிட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் இந்த இடத்துல வந்து முன்வைக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதாவது முதல் குற்றச்சாட்டு, 2 வாரமாகி எஃப்ஐஆரே இல்லாம எப்படி நீங்க விசாரிப்பீங்க?
ஓகேண்ணா, இதுல ம். ம். ம்.
முதல் கேள்வி.
ம்.
ரெண்டாவது கேள்வி, இந்த வழக்குல டிசி பாண்டியராஜனை நேரடியா ஏன் வந்து விசாரணை நடத்தணும்?
ம்.
அவர் கொடுத்த அழுத்தம், குறிப்பா வந்து குடும்பத்தினரையும் இந்த வழக்குல சேர்த்துடுவேன் அப்படின்னு வந்து சொன்னதுனாலதான், அந்த அழுத்தத்தினாலதான் அவர் தற்கொலை பண்ணி இறந்துட்டாரு அப்படிங்கிற விவகாரத்தை இதுல முன்வைக்கிறாங்க.
சொல்றாங்க. ஓகே.
அப்ப இதுல வந்து இப்ப சமீபத்துல இந்த அஜித்குமார் மரணத்தை ஒட்டி டிஜிபியினுடைய ஒரு கடுமையான சுற்றறிக்கை, ஏடிஜிபியினுடைய அறிவுரையே வந்து என்னவாக இருந்தது அப்படின்னா, எந்த ஒரு புகார் வந்தாலும் முதல்ல சிஎஸ்ஆர் போடு, நெக்ஸ்ட் வந்து அதுல முகாந்திரம் இருந்ததுன்னா எஃப்ஐஆர் போடு, போட்டு நீங்க வழக்கு விசாரிங்க அப்படிங்கிறது தான் சொன்னது.
ம். இதுல
அந்த உத்தரவுக்கு பிறகுதான் இதுல 2 வாரமா எஃப்ஐஆரே போடாம வந்து விசாரணை நடத்தினாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து வருது.
ஆமாண்ணே. இதுல ஒரு ஆமாண்ணே, கண்டிப்பா.
இது வந்து கொஞ்சம் சீரியஸா பார்க்க வேண்டிய ஒரு விவகாரமா இருக்கு.
இதுல ஒரு விஷயத்த நம்ம வந்து நாமளும் தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய நிலையில நம்ம இருக்கிறோம்.
கண்டிப்பா.
டிஜிபியோடைய உத்தரவு, ஏடிஜிபியோட உத்தரவுன்னு நம்ம ஒரு விஷயம் சொல்றோம்ல, அதை எப்படி மாவட்ட அளவில் உள்ள அதிகாரிகளும் மாநகர அளவில் உள்ள அதிகாரிகளும் எப்படி அதை வந்து பாக்குறாங்கன்னா, இந்த பண மோசடி இந்த மாதிரி வழக்கு இருக்கு இல்லையா?
ம். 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 ம்.
இப்ப நம்ம ரீசெண்டா பார்த்த விஷயம் சேலம் சிசிபி மேட்டர் பார்த்தோம்.
ம். ம்.
இங்கேயும் சிசிபி தான் இங்க மேட்ரு.
மேட்ரு. ம்.
இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த டிசி பாண்டியராஜன் சிசிபியோடைய ஹெட்டாங்கிற ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும்.
ம். ம். ம்.
சிசிபி இவருடைய கண்ட்ரோல்ல வருதாங்கிறத ஒரு விஷயம் பார்க்கணும்.
ம். சரி.
இன்னொரு விஷயம், இந்த சிசிபி வழக்குங்கிறது சிசிபியில டைரக்டா போய் புகார் கொடுத்தாங்கன்னா வாங்க மாட்டாங்களாம், புகாரை எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம். ம்.
சிசிபிக்கு எப்போதுமே சிசிபியா இருக்கட்டும், இல்ல டிஸ்ட்ரிக்ட் லெவலில் டிசிபின்னு சொல்லுவாங்க, அதா இருக்கட்டும், இதுக்கு பரிந்துரை பண்ண வேண்டிய, அதாவது பரிந்துரை பண்ண வேண்டிய யாருன்னா அந்த மாவட்டத்துடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்லது மாநகரத்தினுடைய மாநகர காவல் ஆணையர், இவங்க தான் வந்து பரிந்துரை பண்ணணும்.
ம்.
இதை வந்து சிசிபி விசாரிக்கலாம், இந்த வழக்கை வந்து விசாரிக்கட்டும்.
ம்.
இதுல டிசிக்கு வந்து நாலேஜுக்கு கொண்டுட்டு போய், இல்லை டிசி அதை வந்து எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர் எதுவும் போடாம அதை முதற்கட்டமாக தகவல் என்ன ஏதுன்னு அவங்க விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா அது சிசிபிக்கு அனுப்பி இதை விசாரிக்க சொல்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சிசிபி வழக்கு, இந்த பண மோசடி வழக்குலனா எடுத்தோடனே சிஎஸ்ஆர் போட மாட்டாங்க, அதே மாதிரி எஃப்ஐஆரும் போட மாட்டாங்கங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ம். ம்.
அதுக்கு போகணும்னா முதற்கட்டமா நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசு வழக்கறிஞர்கள்ட்ட அது தொடர்பான வாங்கிக்கணும், ஒப்பீனியன் வாங்கிட்டு தான் இதுல வந்து எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர் இதுல போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க.
ம். ஒப்பீனியன் வாங்கி. ம். ம். ம்.
ஏன்னா நமக்கு சேலம் மேட்டர்ல இது மாதிரியான தகவல் தான் நமக்கு வந்தது.
ம். சொல்றாங்க. ம்.
அப்போ அந்த விஷயத்திற்காக கூட இந்த பாண்டியராஜன் அவர்கள் வந்து எஃப்ஐஆர் போடாம இல்ல சிஎஸ்ஆர் போடாம இருந்திருக்கலாம்.
ம். ம்.
இப்ப அதுக்காக எல்லோண்டோ டிஜிபி ஏடிஜிபி சொன்னது இந்த விஷயத்துக்கு பொருந்துமாங்கிறதையும் நாம பாத்துக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம வந்து இங்க சேலம் மேட்டர்ல பார்த்தது 1.5 கோடி ரூபாய், இங்க இருக்கிறது வந்து 40 கோடி ரூபாய்.
ம். 40 கோடி ரூபாய். ம்.
இப்போ ஒரு 25 லட்சத்துக்கு மேல போயிட்டாலே அது வந்து EOWக்கு அது மாறிடும்.
ம். ம்.
சூழ்நிலையில சிசிபி வந்து இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை விசாரிக்கும் போது அதுக்கான சுப்பீரியர் ஆபீசர் வந்து சரியான ஒரு வழிகாட்டுதல் இருந்தா மட்டும்தான் இவங்க பண்ண முடியுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க அவங்க தரப்புல இருந்தும்.
சரிங்கண்ணே. ம். சரிண்ணே, நம்ம தொடர்ந்து அடுத்து பேசுவோண்ணே.
நன்றி.
நன்றி.